ஜல்லிக்கட்டு தமிழர்களின் பாரம்பரியம் கலந்த வீரம். முல்லை நிலத்தில் உருவான இந்த வீர விளையாட்டு தொடர்ந்து அனைத்து மக்களாலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஜல்லிக்கட்டு வரலாற்று கதை. திருமகள், பூமாதேவி, நீளாதேவி என்று மூன்று மனைவிகள் திருமாலுக்கு. இதில் நீளாதேவி என்பவர் நெய்யும் பாலும் நிரம்ப பெற்றவர். விண்ணுலகிலும் பூ உலகிலும் உள்ள மக்களின் துன்பங்களை போக்குபவர் என்று கூறப்படுகிறது. யசோதையின் சகோதரர் கும்பன். அவர் மிதிலையில் செல்வமும் செல்வாக்கும் ஆயர்களின் தலைவனாகவும் இருக்கிறார். நீளாதேவி கிருஷ்ணரின் மாமன் மகளாக நப்பின்னை என்ற பெயரில் பிறக்கிறாள். கிருஷ்ணரை மணமுடிக்க அவர் மேல் காதல் கொள்கிறாள். கும்பன் சிறந்த வீரன். அவன் 7 முரட்டு காளைகளை வளர்த்து வந்தான். அந்த காலத்தில் இருக்கும் மன்னர்கள் தனது மகளை சிறந்த வீரனுக்கே மணமுடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். மகளுக்கு திருமணம் என்று முடிவெடுத்து அதற்கான போட்டிகளையும் வைப்பார்கள். அவ்வகையில் தனது 7 காளைகளையும் ஒரே நேரத்தில் அடக்கும் வீரனுக்கே தனது மகளை மணமுடிப்பேன் என்று கும்பன் பறைசாற்றினான். எவராலும் இந்த காளைகளை அடக்க முடியவில்லை. இந்த செய்தி கிருஷ்ணரின் காதுக்கு செல்கிறது. நப்பின்னை தன் பொருட்டு காளைகளை கிருஷ்ணர் கொல்வதை விரும்பவில்லை. நப்பின்னையின் மனதை அறிந்த கிருஷ்ணர் கும்பனிடம் சென்று காளைகளை அடக்காமல் நப்பின்னையை திருமணம் செய்து கொள்ள கேட்கிறார். கிருஷ்ணர் தனது சகோதரியின் மகன், தன் மகளின் காதலன் என்பதற்காக இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க அவர் விரும்பவில்லை. ஆனால் கும்பன் கண்டிப்பாக காளைகளை அடக்கினால்தான் திருமணம் என்று சொல்கிறார். காளைகளை அடக்க கிருஷ்ணரும் சம்மதிக்கிறார். மற்றவர்கள் பார்வைக்கு ஒரே ஆளால் ஒரே நேரத்தில் 7 காளைகளை அடக்க முடியாதல்லவா? அதனால் அவர் 7 உருவம் எடுத்து 7 காளைகளையும் அடக்கி நப்பின்னையை திருமணம் செய்து கொள்கிறார். இதன் மூலமாக ஆயர் மகளை மணக்க வேண்டுமென்றால் காளையை அடக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்ற வீர விளையாட்டு இதன் மூலமாக சிறப்படைந்தது. திருப்பாவையில் கண்ணனின் பெருமைகளை பற்றி ஆண்டாள் கூறும்போது ருக்மணியையோ சத்யபாமாவையோ பற்றி கூறவில்லை, நப்பின்னையை பற்றி தான் கூறுகிறாள். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்கிறாள் ஆண்டாள் திருப்பாவையில்.